ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன். அச்சுமா சிண்டு. இப்போ நாங்கள் பம்பையிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ காலையில் ஒரு அஞ்சு மணி இருக்கும் கிளம்பிட்டோம். எல்லோரும் வந்து எல்லாம் முன்னாடி சிவகங்கை டிக்கெட் பூரா முன்னாடி போய்க்கிருக்கு. இப்போ தான் கிளம்பணும் நாங்கள். பம்பையில் சரியான ஒரு குளியல், என்ன ஒரு தண்ணி. குளிச்சுட்டு நாங்கள் இப்போ தான் கிளம்பியாச்சு. எப்படியும் ஏழு கிலோமீட்டர் வந்து சபரிமலைக்கான். செம்ம கூட்டமாக இருக்குது இங்கே இன்றைக்கி. எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது நிற்போம்னு நினைக்கிறேன். அண்ணன்ட்ட கேட்டதுக்கு வந்து பாத்தி அண்ணன்ட்ட கேட்டதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நின்றுதே ஆகும்னாரு. எல்லாம் தான் போய்க்கிருக்கோம். மாமா, தோரா, பங்காளி எல்லோரும் போய்க்கிருக்கோம். உங்களுக்கு போயிட்டு ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை வரத்தை நான் போய் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். குழந்தை இல்லைன்னு சொன்னீங்களா, அதை கண்டிப்பாக கேட்பேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
சரங்குத்தி வந்தாச்சு. ஒரு செம்ம மேடு ஒன்று ஏறி இறங்கி இப்போ சரங்குத்திக்கு வந்துட்டோம். இந்த சிண்டுக்கு வந்து கத்தி, இவன் அச்சுமாக்கு வந்து கத்தி, நாங்கள் வந்து சரங்குத்தி. இப்போ குத்துறது வீடியோ எடுப்பேன் பாருங்கள். இதான் சரங்குத்தி. எவ்வளோ குத்திருக்காங்க பாருங்க.
சும்மா கொட்டு போடுங்க. குத்தி குத்துங்க.
ஓகே, சுற்றிடுவோம், அப்படியே சுற்றிடுவோம்.
நீ சுத்துங்க சுத்துங்க. நீ போ, கத்தி குத்து குத்து. ஓ, கூட பத்தா இருக்குல்ல, கத்தி வேணுமா?
பிறக்கும் தம்பி.
மலைக்கு சபரிமலைக்கு ஏற ஆரம்பிச்சாச்சு. போ போ பையன் போ. சரியான கூட்டமாக இருக்குது. நம்ம சாமி இந்த அவங்க ரெண்டு பேரும் குட்டி சாமி ஒன்று, இது ஒரு குட்டி சாமி. நெருங்கி தான் நெருங்கி வந்துட்டோம். இந்த புகையா போதா பதினெட்டு படியும் மிதிக்க போகிறோம். கருப்பனுக்கு தேங்காய் உடச்சிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். அப்படியே மேலே ஏறுவோம். இந்த சாமி என்னுடைய ஃப்ரெண்டு, நல்லா சிரிப்பான். இங்கே வாரேன் கூட்டத்தை. தரமா சேகி. எத்தனை மணிக்குப்பா எந்திரிச்சோம் காலையில்?
ஆறு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு ஆறு மணிக்கு நடக்க விட்டீங்க.
சரணமையப்பா சரணமையப்பா. பார்க்க வேண்டிய கூட்டம்.
எப்ப பதினெட்டு படி லாஸ்ட் கூட்டு எந்திரிச்சாக்கல அஞ்சு மணி.
அதுலேயே நாங்கள் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
சோழி எல்லாம் கதையெல்லாம் சத்துலாம் ஒன்றும் இல்லை, இடுப்புல ஒன்றும் இல்லை, இடுப்புக்கு மாவு கட்டு போடணும்.
முடியுது. கிட்டத்தட்ட காலைல நாலு மணிக்கு கிளம்பணும். மணி இப்போ எத்தனை?
மணி அஞ்சு மணி.
அஞ்சு மணி. பதினெட்டு படியை மிதிக்க போகிறோம். நெருங்கிட்டோம், கொஞ்சம் தான் இருக்கு இன்னும். வீடியோவில் காட்டுறேன் எல்லாத்தையும். காலையில் முழிச்சேன் நாலு மணிக்கு.
பெரும்பாதையும் கூட ஏறிட்டான்.
அண்ணே அங்கிட்டு இருக்காரு. பதினெட்டு படியை காட்டுறேன்.
தேங்காய் எங்களுக்கு தெரியுமா?
ஒரு வழியாக பதினெட்டு படியை தாண்டியாச்சு. சிண்டு சந்தோஷத்தில் இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். சிண்டு சென்டரில் வந்தால் நான் பாப்பாவுக்கு பின்னாடி வந்தேன், அதனால் பதினெட்டு படியும் தொட முடிஞ்சிச்சு. இருங்க அப்படியே
శరణం స్వామి శరణమయ్యప్ప. స్వామి శరణం. ఆంధ్రప్రదేశ్ కృష్ణా జిల్లా మచ- మచిలీపట్నం నుంచి అయ్యప్ప భగవంతుడు దివ్య దర్శనం చేస వచ్చిన ముక్కండి చిన్ని స్వామి, మీరిప్పుడు సన్నిధాన ప్రాంతములు ఎక్కడ ఉన్నా సన్నిధానం ప్రభుత్వ ఆసుపత్రికి రాగలరు. మీరు గతాలు వచ్చిన అందరూ అయ్యప్ప భక్తులు మీకోసం సన్నిధానం ప్రభుత్వ ఆసుపత్రి ప్రాంతంలో వెయిట్ చేస్తున్నారు. స్వామి శరణం.
ஒரு வழியாக பம்பைக்கு வந்தாச்சு. சபரிமலை போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கியாச்சு.
வந்தாச்சு. உடனே பம்பைக்கு வாங்க, கன்னிமலை பகவான் கோயிலுக்கு. சுவாமியே சரணமையப்பா.
நாலாம் தேதி நடக்கிற சம்பவத்தை பாருங்க. இப்போ காட்டுறேன் இருங்க. நாலாம் தேதி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு இந்த கூட்டத்தெல்லாம் நாங்கள் போனோம். இதில் ஐயோ ரொம்ப கஷ்டம். நேற்று நாங்கள் போனது இதே கூட்டம், அதே மாதிரி இவங்க வந்தது இப்போ நாலாம் தேதி வந்ததுமே அதே கூட்டம், அதே கூட்டம் அப்படியே இருக்கும், குறையவே இல்லை. நாங்கள் பதிமூணு மணி நேரம் ஆச்சு நின்னே வந்தோம் சபரிமலைக்கு. பதினெட்டு படி முடிச்சு ஏறியாச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். சிண்டு ரொம்ப ஹாப்பி.
நான் பதினெட்டு படியில சென்று தான் ஏறி இருந்தேன்.
இவன் சென்டர் நான் சைடு, ஆனால் தூக்க முடியல என்னைய. பட் எனக்கு முன்னாடி பேபி ஒன்று, குட்டி பேபி ஒன்று போச்சு. அது ஈஸியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சாதிச்ச மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து காட்டுறேன், அப்டேட் பண்ணுறேன்.
பாண்டியா ஐயோ டக்குனு காணிக்கையா.
வீட்டுக்கு விளக்கு வாங்கலாம்னு வந்தேன், நல்லா இருக்கு.
காலை பத்தியில வந்து முடிஞ்சு சாமியை கும்பிட்டாச்சு. அப்பாடி, பதிமூணு மணி நேரம் நிலையாக நின்று வந்திருக்கோம். ஒரு பலன் கிடச்சிருக்கு. எல்லாருமே கன்னிசாமி. என்னடா சொல்லுடா, நானும் கன்னிசாமி தான்டா. ஏண்டா நீனுமா? மேலே உள்ளவங்க.